Hi hello friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி நம்ம செய்ய போகிற வேலை வந்து நம்ம கம்பி கட்டிட்டு எல்லா கம்பி வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ வந்து எலக்ட்ரிக்கல் பைப் இங்கே வைக்கிறோம். எலக்ட்ரிகேஷன் எலக்ட்ரிஷியன் வந்தார். பைப்பெல்லாம் ஒன் இன்ச் பைப்புங்க, மொத்தமாகவே ஒன் இன்ச் பைப் தான் வைக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். முக்கால் பைப் எதுவுமே வைக்கல. ஆனால் ஏசிக்கு தனியாக பைப் வைக்கிறாரு, ரூமுக்கு ஒரு பைப் தனித்தனியாக வைக்கிறாங்க. ஒரு ரூமுக்கு தனித்தனியாக பிரேக்கர் போடுவார்னு நினைக்கிறேன். அதனால் அந்த மாதிரி பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லா கம்பி கட்டுற வேலையும் ஃபுல்லாக சுத்தமாக முடிஞ்சிருச்சு, பேலன்ஸ் இல்லை. ப்ளஸ் சைடு கீடெலாம் வச்சுட்டாங்க. சைடு வச்சுட்டு ஒயர் அடிக்கிற வேலைலாம் கூட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து நம்ம ஜல்லி போட போகிறோம். ஜல்லி போடுறதுனால இன்றைக்கி நம்ம வந்து இந்த எலக்ட்ரிக்கல் பைப் வைக்கிறாங்க. எலக்ட்ரிக்கல் பைப் வச்சுட்டு முடித்த பிறகு நம்ம ஜல்லி போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இங்கே இருக்கார் ஒரு பெரிய எலக்ட்ரிஷியன். இவர் வந்து பெரிய எலக்ட்ரிஷியன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உள்ளே வந்து பேப்பர் மடித்து நல்லா வைக்கிறாரு. ஏன்னா சிமெண்ட் பால் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கோசம் அந்த பேப்பர் அங்கே வந்து நல்லா டைட் பண்ணி வைக்கிறாரு. அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஜல்லி ஜல்லி பால் இருக்குல்ல, அது வந்து அந்த பைப்பு கேப் உள்ளே போயிட்டு உள்ளே உள்ளே ரொம்ப எடுத்து ஒவ்வொரு சைடில் அந்த மாதிரி ஆகுது. அதனால் பிரச்சனை ஆகிடுது, பைப்பெல்லாம் மூடிக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி பேப்பர் நல்லா சொருட்டி வச்சிடுறாங்க. அதனால் அதில் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் ஆகிடுது, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த பைப்பு அப்புறம் ஜங்ஷன் பாக்ஸு, இதில் வந்து ஃபேன் பாக்ஸ், அது சொல்யூஷன் போட்டு ஒட்டிட்டு அப்படியே கம்பி கட்டி விட்ருவாங்க. ஏன்னா போகாமல் இருக்கிறதுக்கு. அது கைட்டுக்குச்சுன்னா தலைவலி ஆகிடும், அப்புறம் நம்மளால் ஒயரிங் இழுக்க முடியாது. அதனால் வந்து எல்லாத்துக்குமே வந்து அந்த சொல்யூஷன் போட்டு டைட் பண்ணி கட்டிட்டு, டைட் பண்ண பிறகு நான் என்ன பண்ணுறாங்கன்னா பைண்டிங் வர்றதுக்கு ஒரு ரெண்டு அடி ஒன்று ரெண்டு அடி ஒன்று பைண்டிங் வர வச்சு கட்டிடுறாங்க. டைட்டாக கட்டி விட்டாங்கன்னா நம்ம அது வந்து கைட்டுக்காமல் இருக்கும். பாருங்கள், பைப்பில் வாங்கி கொடுத்தாக்க துண்டு துண்டை போடுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பண்ணுறது என்ன பண்ணுறது? ம் பாருங்கள் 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 ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ரூமுக்கு வந்து பைப் வச்சுட்டாங்க. இது ஒரு பெட்ரூமு, அந்த சைடு தெரிஞ்சது கிச்சனு. இந்த கிச்சனில் ஜங்ஷன் பாக்ஸ்னு வச்சுருக்கேன் பாத்ரூமில். இது வந்து கிச்சனில் வந்து ஒரு ஃபேன் பாக்ஸ். இது வந்து ஹாலு. ஹாலுக்குள்ளே நாலு பக்கம் நாலு ஸ்பாட் லைட் வைக்கிறாங்க. நாலு பக்கம் ஸ்பாட் லைட் வைப்பாங்க. அப்புறம் ஒரு ஃபேனு.
பதினாலு அடி வந்து பதினாலு அடி ஹால், பதினாலுக்கு பதினொன்று, பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று, பத்தரைக்கு பத்தரை ஒன்று இருக்குது. அப்புறம் படிக்கட்டு, கீழே சிட் அவுட் ஒன்று, அவ்வளோதான். இந்த ஏரியா மொத்தம் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் ஃப்ரெண்ட்ஸ். ஜல்லி போட போகிறோம். இது எல்லாமே வந்து டிபி பாக்ஸ் உள்ளே இறங்குறதுக்கோசம் எல்லா லைன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏசிக்கு மட்டும் தனியாக பைப் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏசி ஒயர் போடுறது ரெண்டு பெட்ரூம்ல இருந்து அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. தனியாக பைப் போட்டிருக்காங்க. இதில் தான் நம்மளோட இடம். Thank you friends, video ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம், thank you.